இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் பயிர் பாதுகாப்பில் மண்வள மேலாண்மை குறித்து கரூர் மாவட்டம் புழுதேரி வேளாண் அறிவியல் நிலையத்தின் முதன்மை விஞ்ஞானி மற்றும் தலைவர் முனைவர் K. திரவியம் அவர்கள் தரும் தகவல்கள்.
நெல்லில் வந்து பார்த்திங்கன்னா குலை நோய்ங்கிறது ஒரு பெரிய பாதிப்பு வருகிறது. அதே போல் பார்த்திங்கன்னா இலை சுருட்டு புழு மற்றும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆனை கொம்பன் ஈ போன்ற பூச்சிகளோட தாக்கங்களும் பார்க்குறோம். அதே போல் மற்ற பயிர்களே இன்றைக்கி பார்க்கும்போது மரவள்ளியில் வந்து மாவு பூச்சிகள் பாது பாதிப்பு, அதே போல் கரும்புலேயும் நமக்கு வந்து மாவு பூச்சி பாதிப்பு வருகிறது. தென்னையில் வந்து பார்த்திங்கன்னா ரூகோஸ் சுருள் வெள்ளை ஈ, கருந்தலை புழு போன்ற பாதிப்புகளை நம்ம பார்க்குறோம். வாழையில் வந்து வாடல் நோய், சிக்கோட்டாக்கா இலைப்புள்ளி நோய் போன்ற பாதிப்புகள், இப்படி ஒவ்வொரு. அதே மாதிரி முருங்கையில் பார்த்திங்கன்னா தேயிலை கொசு நாவாய்ப்பூச்சி அதோட பாதிப்புகள், கொய்யாலையும் தேயிலை கொசு நாவாய்ப்பூச்சியோட பாதிப்பு, மாவு பூச்சி, இப்படி ஒவ்வொரு பயிர்லேயும் பலதரப்பட்ட பூச்சிகள் நோய்களோட பாதிப்புகளை தொடர்ந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். நம்ம வந்து வயல வயல்வெளி ஆய்வுகள் நம்ம நிறைய செய்யும் பொழுது பார்க்கும் பொழுது அந்த மண் வள குறைபாடு தான் ஒரு முக்கியமான காரணியாக நாங்கள் பார்த்தோம். எங்களுடைய ஆய்வுகளில் பார்க்கும் பொழுது எந்தெந்த பகுதியில் மண் ஆய்வு மண் வளம் குறைவாக உள்ளதோ அந்த பகுதியில் அந்த பாதிப்புகள் அதிகமாக இருக்குது. நம்ம வந்து பயிர் பாதுகாப்பு இயற்கை முறையில் பண்ணணும்னா மண் வளத்தை நன்றாக நம்ம வந்து பராமரித்து அதை பா பேணி பாதுகாத்தோம்னாலே உங்களுக்கு இயற்கையான முறையில் பயிர் பாதுகாப்பு நம்ம வந்து மேற்கொள்ள முடியும். இப்போ நமக்கு வந்து பார்க்கும் பொழுது மண் ஆய்வு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எல்லா வேளாண் அறிவியல் மையங்கள்லையும் உள்ளது. அதே போல் நம்முடைய வேளாண்மை துறையிலும் இருக்குது. ஆகவே விவசாயிகள் வந்து கண்டிப்பாக மண் ஆய்வு மேற்கொள்ளணும். இன்றைக்கி பார்க்கும் பொழுது ஆய்வுகளில் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வந்து இயற்கையான முறையில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த தழைச்சத்தை நம்ம கொடுக்கும் பொழுது பயிர் பாதுகாப்பு சிறப்பாக அமைகிறது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரசாயன உரங்கள், முக்கியமாக யூரியா போன்ற உரங்களை நம்ம பயன்படுத்தும் பொழுது அது வந்து பார்த்திங்கன்னா பூச்சிகளுடைய இனப்பெருக்கத்திற்கு ரொம்பவே அது உள்ள ஒரு பயனுள்ளதாக அமைவதன் காரணமாக பூச்சிகள் பெருக்கம் அதிகமாகிறது. ஆகவே நம்ம வந்து முடிந்த வரைக்கும் நம்ம வந்து இயற்கையான இடுபொருட்களை சே பயன்படுத்தலாம். அதில் நம்ம உயிர் உரங்கள் ஒரு முக்கிய பங்காற்றுகிறது. அதே போல் எரு எரு பயன்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. நிறைய இடங்களில் விவசாயிகளுக்கு வந்து போதிய அளவு எரு இல்லாதன் காரணமாக அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எரு போடாமலே வெறும் உரங்களை மட்டும் பயன்படுத்தி பயிர் சாகுபடி பண்ணுறாங்க. நாங்கள் அந்த மரவள்ளி சாகுபடியில் பார்த்தோம், எரு அதிகமாக போட்ட ஒரு விவசாயிகளுடைய தோட்டத்தில் மாவு பூச்சியோட தாக்கம் குறைவாக இருந்தது. அதே ஒரு பக்கத்தில் இருந்த ஒரு தோட்டத்தில் எரு போடாத ஒரு தோட்டத்தில் பார்த்திங்கன்னா வளர்ச்சி குன்றி போய் ஒரு இரண்டு அடி இரண்டரை அடி உயரம்தான் அந்த பயிரை வளர்ந்துருந்தது. அந்த மாவு பூச்சியோட தாக்கம் முழுமையாக சே சேதம் விளைவித்தது. அது எரு போடுவது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. அந்த எரு போடுவதன் மூலமாக பயிர்களுக்கு எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடிய சில வேதிப்பொருட்கள் வந்து உற்பத்தி செய்யப்படுகிறதுங்கிறத ஆய்வுபூர்வமாக கண்டுபிடித்துள்ளார்கள். அது அது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதே போல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நுண்ணூட்டச்சத்துக்கள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நுண்ணூட்டச்சத்துக்களுடைய பங்கு முக்கியமானதாக இருக்குது. பொட்டாஷோட பங்கு முக்கியமாக உள்ளது. பொட்டாஷோட விலை அதிகமாக இருக்கிறனால விவசாயிகள் வந்து அதோடைய பயன்பாட்டை குறைச்சிக்கிட்டு இருக்காங்க. தென்னையிலையும் சரி வாழையிலையும் சரி இந்த பிரச்சனைகளின் காரணமாக தான் இன்றைக்கி வந்து பூச்சி மற்றும் நோய் தாக்கம் அதிகமாக இருக்குது. ஆகவே இதனை நாம் வந்து எளிய முறையில் இயற்கை முறையில் கொடுப்பதற்கு இன்றைக்கி பொட்டாஷை கரைத்து கொடுக்கக்கூடிய பாக்டீரியா இருக்கிறது. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த தென்னை மட்டைகளை வந்து நம்ம வந்து மறுசுழற்சி செய்து அதனை பொடியாக்கி நம்ம நிலத்தில் போட்டு இந்த உயிர் உரங்களை பயன்படுத்தும் பொழுது மீண்டுமாக நமக்கு பொட்டாஷு அந்த தென்னை மரங்களுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. அடிமட்டை உரிமட்டை இதுகளெல்லாம் தூளாக்குவதற்காக நம்ம வந்து கோகனட் ஷ்ரெட்டர்னு சொல்லக்கூடிய அந்த இயந்திரம் உள்ளது. இது வேளாண் பொறியியல் துறையின் மூலமாக நம்ம வந்து வாடகைக்கு கிடைக்கிறது. ஒரு மணிக்கு ஐநூறுரூவா என்ற முறையில் கிடைக்கிறது. இதை எளிய முறையில் நம்ம வந்து உழவன் செயலி மூலமாக பதிவு செய்து நம்ம வந்து பயன்படுத்தலாம். அது விவசாயிகள் இந்த முறையெல்லாம் பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக, ஏன்னா இன்றைக்கி தென்னை மரத்துக்கு குறைந்தது மூன்றிலிருந்து மூன்றரை கிலோ ஒரு மரத்திற்கு நம்ம வந்து பொட்டாஷ் தேவைப்படுகிறது ஒரு ஆண்டுக்கு. அப்போ இதனை நம்ம வந்து கொடுப்பதற்கு இந்த மாதிரி எளிய முறைகள் நம்ம வந்து மறுசுழற்சி செய்த அந்த மட்டைகளை வந்து பயன்படுத்துவது நல்ல ஒரு முறை. ஆகவே இதனை நம்ம பண்ணலாம். அதே போல் மற்ற பயிர்களையும் நம்ம வந்து பசுந்தாள் பயிர்களை பயன்படுத்துவது, அதே போல் நம்ம எரு எந்த அளவுக்கு போட முடியுமோ அதை பயன்படுத்துவது, நுண்ணூட்டங்களை நம்ம வந்து அளிப்பது, இதெல்லாம் முக்கியமாக நம்ம வந்து கவனத்தில் செலுத்த வேண்டியதாக இருக்கிறது. இதெல்லாம் கொடுக்கும் பொழுது பார்த்திங்கன்னா பயிர்களுடைய அந்த எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறது. இதெல்லாம் கண்கூடாக வந்து ஆய்வுகள் மூலமாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆகவே விவசாயிகள் அதனை முழுமையாக கவனம் செலுத்த வேண்டும். அதே போல் பார்த்திங்கன்னா அந்த நம்ம வந்து சொல்லக்கூடிய அந்த கார அமில நிலை இன்றைக்கி வந்து அது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. பாசன நீரில் வந்து காரநிலை அதிகமாக இருந்தாலும் சரி, மண்ணில் அதிகமாக இருந்தாலும் சரி, அந்த நுண் சத்துக்களை பயிரால் இழுக்க முடியாத ஒரு நிலை வருகிறது. அந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம வந்து இலை வழியாக அந்த ஊட்டச்சத்துக்களை கொடுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. இலை வழியாக நம்ம கொடுப்பதற்காக தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் மூலமாக பல வகையான பயிர்களுக்கான பயிர் ஊக்கிகள், கிராப் பூஸ்டர்ஸுங்கிறது கிடைக்கிறது. அதை இலை வழியாக நம்ம கொடுக்கலாம். உதாரணத்துக்கு நிலக்கடலைக்கு நிலக்கடலை ரிச் இருக்கிறது, பயிறு அதிசயம் பயிர் வகை பயிர்களுக்கு, அதுபோல் ஒவ்வொரு வகையான பயிர்களுக்கும் இருக்குது. அதெல்லாம் நம்ம இலை வழியாக கொடுக்கும் பொழுது மண்ணில் உள்ள பாதிப்புகளை தாண்டி பயிருக்கு நேரடியாக அந்த ஊட்டச்சத்துக்களை கொடுக்கும் பொழுது பூச்சிகளுக்கும் நோய்களுக்கும் எதிர்ப்பு சக்தி கிடைக்கிறது. அதனை தொடர்ந்து பார்த்திங்கன்னா கண்காணிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி நிறைய நேரங்களில் விவசாயிகள் வந்து பூச்சிகளோட தாக்கம்னாலும் சரி, நோய் தாக்கம்னாலும் அதிகமான ஒரு நிலையில் வரும் பொழுது அதனை கட்டுப்படுத்துவது ரொம்ப கடினமானதாக இருக்குது. ஆகவே தொடர்ந்து அவர்கள் வந்து நம்முடைய தொலைக்காட்சி, வானொலி போன்ற செய்தித்தாள்கள் மூலமாகவும் கிடைக்கக்கூடிய வானிலை அறிவிப்பை தொடர்ந்து அவர்கள் பார்க்க வேண்டும். ஏன்னா வானிலை அறிவிப்பு வந்து நமக்கு அந்த காலநிலை எப்படி உள்ளது என்பதை சொல்லுவாங்க. முக்கியமாக மழை பெய்யக்கூடிய சூழ்நிலையும் அதிகமான ஈரப்பதம் இருக்கக்கூடிய நிலையிலும் பார்த்திங்கன்னா இந்த நோய் தாக்கம் அதிகமாக வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஆக அந்த மாதிரி சமயங்களில் நம்ம கண்டிப்பாக கண்காணிப்பு தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டும். இப்போ ஒரு பகுதியில் அந்த நோய் தாக்கம் வந்ததுன்னா உடனடியாக அதற்கான அந்த கட்டுப்பாட்டு முறைகளை நம்ம மேற்கொள்ளணும். இதில் முக்கியமாக பார்க்கும் பொழுது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நெல்லில் வந்து குலை நோய் ஒரு முக்கியமான நோய். அந்த நோயை கட்டுப்படுத்துவதற்காக பார்த்திங்கன்னா பேசிலஸ் சப்டிலிஸ் அப்படிங்கிற நம்ம வந்து பார்த்திங்கன்னா எதிர் உயிரி பாக்டீரியா உள்ளது. அதை வந்து நம்ம வந்து விதை நேர்த்தி ஒரு கிலோ விதைக்கு பத்து கிராம் என்ற அளவில் ஒரு லிட்டர் தண்ணீரில் ஒரு இரவு முழுவதும் ஊற வைத்து அந்த விதையை எடுத்து அவர்கள் முளைப்புக்கு போட வேண்டும். அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாற்று நடும் பொழுது நம்ம வந்து ஒரு கிலோ அந்த பேசிலஸ் சப்டிலிஸை எடுத்து ஒரு பத்து அடி சதுர அடி பரப்பில் சேரில் நீர் ஒரு அங்குலம் அளவுக்கு கலக்கி அதில் இந்த பேசிலஸ் சப்டிலிஸ் எதிரி உயிரி பாக்டீரியாவை கரைத்து விட்டு நாற்றுக்களை அரை மணி நேரம் ஊற வைத்து அந்த வேர் பகுதியை மட்டும் வைத்து நடவு மேற்கொள்ள வேண்டும். அதனைத் தொடர்ந்து ஒரு மாத காலத்தில் நடவு செய்த வயலில் ஒரு கிலோ இந்த பேசிலஸ் சப்டிலிஸ் மற்றும் பத்து கிலோ மணல், பத்து கிலோ எருவுடன் கலந்து நம்ம வந்து வயலில் தெளிக்க வேண்டும். அதனைத் தொடர்ந்து நாற்பத்தைந்து நாட்கள்லேருந்து தொடர்ந்து மூன்று முறை பேசிலஸ் சப்டிலிஸ் ஒரு அரை கிலோ நம்ம வந்து ஒரு தொடர்ந்து பத்து நாள் இடைவெளியில் இரநூறு லிட்டர் தண்ணீரில் கரைத்து நம்ம வந்து தெளிக்க வேண்டும். ஸ்ப்ரேயர் கொண்டு தெளிக்க வேண்டும். இவ்வாறு செய்யும் பொழுது அந்த நோயோடைய தாக்கம் வெகுவாக குறைக்க முடியும். அது இதனை விவசாயிகள் முக்கியமாக இப்பொழுது சம்பா சாகுபடி செய்யக்கூடிய விவசாயிகள் வந்து மேற்கொண்டாங்கன்னா கண்டிப்பாக குலை நோயை கட்டுப்படுத்த முடியும். இந்த பேசிலஸ் சப்டிலிஸ் நம்முடைய தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் அனைத்து வேளாண் அறிவியல் நிலையங்களிலும் மற்றும் ஆராய்ச்சி நிலையங்களிலும் கிடைக்கிறது. அதே போல் தமிழ்நாடு வேளாண்மை துறையின் மூலமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு சூடோமோனாஸ் ஃப்ளோரசன்ஸுங்கிற பேர்லையும் அது கிடைக்கிது. இதனை அவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். தொடர்ந்து பார்த்திங்கன்னா வேப்பம் புண்ணாக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பங்காற்றுகிறது. முக்கியமாக பூச்சி மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி கொடுப்பதற்கு ஒரு ஏக்கருக்கு நூறு கிலோ என்ற அளவில் வேப்பம் புண்ணாக்கு நம்ம இட்டு நம்ம வந்து பயிர் சாகுபடி மேற்கொள்ள வேண்டும். தொடர்ந்து கண்காணிப்புக்கு விளக்கு பொறிகளை பயன்படுத்தலாம். விளக்கு பொறி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி வர்த்தக ரீதியில் போய் வாங்கும் பொழுது இரண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபான்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் எளிய முறையில் நம்மளே வந்து விளக்கு பொறியை பயன்படுத்திக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மின்சாரம் தடைப்பட்ட உடனே எரியக்கூடிய நமக்கு இன்றைக்கி விளக்குகள் பல்பு வந்துருச்சு. அதாவது இன்வெர்டர் பல்புன்னு சொல்லுவாங்க. அதிலே உள்ள பேட்ரி சார்ஜோடு இருக்கக்கூடிய பல்பு இருக்குது. அந்த ஒரு பேட்ரி சார்ஜ் ஆகக்கூடிய அந்த பல்பை பயன்படுத்தி நம்ம வயல்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரவு நேரம் ஒரு ஏழு மணிலேருந்து ஒம்பது மணி நேரத்தில் நம்ம வந்து விளக்கை பயன்படுத்தி விளக்கு பொறி வைத்து நம்ம பூச்சிகளை கவர்ந்து அழிக்கலாம். அதே போல் நம்ம வந்து ஒட்டுண்ணிகள் இன்றைக்கி நிறைய ட்ரைகோகிராமாங்கிற ஒட்டுண்ணிகளை பயன்படுத்தி முட்டை பருவத்திலே பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம். எதிரி உயிரி பூஞ்சானங்கள் நிறைய இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா பேசிலஸ் போன்ற நம்ம துரிஞ்சியன்சிஸ்ஸு, பிவேரியா, மெட்டாரைசியம் போன்ற பல வகையான பூஞ்சானங்களை பயன்படுத்தி பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம். போல் இது போன்ற பல வகையான இயற்கை முறைகளை நம்ம கையாளும் பொழுது நம்ம கண்டிப்பாக பூச்சிகளை மற்றும் நோய்களையும் எளிய முறையில் கட்டுப்படுத்தலாம். இதில் முக்கியமாக நம்ம ஊடு பயிர்கள், அதே போல் நம்ம வந்து வரப்பு பயிர்களை எல்லாம் சாகுபடி செய்து நம்ம நல்ல முறையில் பயிரை சாகு நம்ம வந்து பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம்னு சொல்லி இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் கே திரவியம் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு எட்டு எட்டு ஒன்பது ஆறு ஏழு ஆறு ஏழு ஐந்து என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.